தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தி.மு.க. மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் தெரிவிக்கும் விமர்சனத்துக்கு உரிய ஆதாரங்களுடன் உடனுக்குடன் பதிலடி கொடுக்க MEN அதாவது மீடியா எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அமைப்பை தமிழக பாரதிய ஜனதா துவக்கியுள்ளது. இதுகுறித்து பாரதிய ஜனதா நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: முதல்வர் ஸ்டாலினின் குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமானது PEN என்று அழைக்கப்படும் பாப்புலஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அமைப்பு. இது தேர்தல் வியூகம், ஊடக விவாதங்கள் போன்றவற்றில் தி.மு.க.வினர் எப்படி பேச வேண்டும் என்பது தொடர்பாக அக்கட்சிக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. தி.மு.க. மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் மத்திய அரசு மற்றும் பாரதிய ஜனதா மீது தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வருகின்றனர். அதற்கு உரிய ஆதாரங்களுடன் பதிலடி கொடுப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா சார்பில் மீடியா எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அமைப்பு துவக்கப்பட்டுள்ளது. இதில் 5க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இருப்பர் என்றும் தனி அலுவலகத்துடன் செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. MEN அமைப்பில் இருப்பவர்கள் பாரதிய ஜனதா சார்பில் ஊடக விவாதங்களில் பங்கேற்று பேசக்கூடியவர்களின் கருத்துகளையும் கட்சியினரின் சமூக வலைதள பதிவுகளையும் கண்காணிப்பர். அவர்கள் திறம்பட செயல்பட உதவி செய்வர். இதற்காக தினமும் நடக்கும் நிகழ்வுகளின் அடிப்படையில் ஊடக விவாதங்கள் எந்த தலைப்பில் இருக்கும் என்பதை முன்கூட்டியே கணித்து அதற்கேற்ப விவாதங்களில் எதிரணியினர் தெரிவிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி தருவதற்கான ஆதாரங்கள், தகவல்களை திரட்டி வழங்குவர். இதன் வாயிலாக அவதூறு கருத்துகளுக்கு உரிய ஆதாரங்களுடன் உடனுக்குடன் பாரதிய ஜனதா தரப்பில் பதிலடி தரப்படும் என்று பாரதிய ஜனதாவினர் கூறினர்.